Kindly subscribe this channel to enjoy more collection of moral stories.
ஒரு காலத்தில் ஒரு விசித்திரமான கடற்கரை கிராமத்தில் ஃபின் என்ற ஒரு புத்திசாலி மீனவர் வசித்து வந்தார். ஃபின் மீன் பிடிப்பதில் கருணை மற்றும் திறமைக்காக அறியப்பட்டார். ஆனால் அவர் அடிக்கடி பிரச்சனைக்குரிய பண்புகளைக் கொண்டவர்களை சந்தித்தார்: தவறு கண்டறிதல், பொறாமை, பலவீனம் மற்றும் மனநோய். தனது கிராமத்திற்கு உதவ தீர்மானித்த ஃபின் கடலில் உள்ள தனது நண்பர்களிடம் திரும்பினார். ஸ்பைக் என்ற வாள்மீன், சீல்களின் குழு, கோகோ என்ற கோமாளி மீன் மற்றும் முத்து என்ற சிப்பி. நான்கு மறக்க முடியாத சம்பவங்கள் மூலம் மதிப்புமிக்க பாடங்களைக் கற்பிக்க. சம்பவம் ஒன்று: தவறு கண்டுபிடிப்பான் மற்றும் வாள்மீனின் வலிமை. ஒரு நாள் ஃபின் ஹென்றி என்ற கிராமவாசியை சந்தித்தார். அவர் தவறு கண்டுபிடிக்கும் இயல்புக்கு பெயர் பெற்றவர். மக்கள் என்ன செய்தாலும் ஹென்றி எப்போதும் விமர்சிக்க ஏதாவது ஒன்றைக் கண்டுபிடித்தார். ஸ்பைக் தி வாள்மீனுடன் ஹென்ரியை ஒரு மீன்பிடி பயணத்திற்கு அழைத்துச் செல்ல ஃபின் முடிவு செய்தார். அவர்கள் ஆழமான நீரில் பயணம் செய்தபோது ஃபின் ஸ்பைக்கை தனது சக்தி வாய்ந்த நீச்சல் திறமையை காட்டும்படி கேட்டார். ஸ்பைக் தண்ணீரை துல்லியமாகவும் கருணையுடனும் வெட்டினார். ஆனால் ஹென்றி இன்னும் தவறுகளைக் கண்டுபிடித்தார். ஸ்பைக்கின் ஒவ்வொரு அசைவையும் விமர்சித்தார். விரக்தியடைந்த ஸ்பைக் திடீரென்று நிறுத்தி, ஹென்றி, முழுமை என்பது ஒரு மாயை. நம் அனைவருக்கும் பலமும் பலவீனமும் உண்டு. தவறுகளைக் கண்டுபிடிப்பதற்கு பதிலாக மற்றவர்கள் என்ன செய்ய முடியும் என்பதை பாராட்டுங்கள் என்றார். ஹென்றி ஸ்பைக்கின் வார்த்தைகளால் அதிர்ச்சியடைந்தார். அவரது தொடர்ச்சியான விமர்சனம் மற்றவர்களிடமிருந்து அவரை அந்நியப்படுத்தியது என்பதை உணர்ந்தார். ஒவ்வொருவருக்கும் தனித்துவமான திறன்கள் இருப்பதை புரிந்து கொண்டு மக்களின் பலத்தை பாராட்டவும் மேலும் ஆதரவளிக்கவும் கற்றுக்கொண்டார். சம்பவம் இரண்டு: பொறாமை கொண்ட அண்டை மற்றும் முத்திரைகளின் ஒற்றுமை. ஃபின்னுக்கு டாம் என்ற அண்டை வீட்டார் இருந்தார். அவர் பொறாமையால் நுகரப்பட்டார். அவர் ஃபின் வெற்றி மற்றும் மகிழ்ச்சியை பொறாமை கொண்டார். டாமுக்கு ஒரு பாடம் கற்பிக்க கடற்கரையில் ஒரு சீல் நிகழ்ச்சியை பார்க்க ஃபின் அவரை அழைத்தார். முத்திரைகள் சரியான இணக்கத்துடன் ஒன்றாக வேலை செய்தன. பந்துகளை சமநிலைப்படுத்தி ஒத்திசைக்கப்பட்ட தந்திரங்களைச் செய்தன. டாம் பிரமிப்புடன் பார்த்தார். ஆனால் அவர்கள் எப்படி அத்தகைய ஒற்றுமையை அடைந்தார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஃபின் விளக்கினார், இந்த முத்திரைகள் வெற்றி பெறுகின்றன, ஏனெனில் அவை ஒருவருக்கொருவர் ஆதரவளித்து ஒருவருக்கொருவர் வெற்றிகளைக் கொண்டாடுகின்றன. பொறாமை பிரிக்கிறது, ஆனால் ஒற்றுமை மகத்துவத்தை தருகிறது. அவரது பொறாமை அர்த்தமுள்ள உறவுகளை உருவாக்குவதையும் தனது சொந்த வெற்றியை அடைவதையும் தடுக்கிறது என்பதை டாம் உணர்ந்தார். அவர் தனது பொறாமையை விட்டுவிட்டு ஒற்றுமையின் சக்தியை தழுவி மற்றவர்களுடன் இணைந்து பணியாற்றுவதில் கவனம் செலுத்த முடிவு செய்தார். சம்பவம் மூன்று: பலவீனமான விருப்பமுள்ள நண்பர் மற்றும் கோமாளி மீனின் நிகழ்ச்சி.
ஃபின்னுக்கு சாம் என்ற நண்பர் இருந்தார். அவர் பலவீனம் மற்றும் உறுதியற்ற தன்மையுடன் போராடினார். சாம் சவால்களை எதிர்கொள்ளும் போது எளிதாக விட்டுக் கொடுத்தார். சாமுக்கு உதவ ஃபின் அவரை கோகோ தி க்ளோன்ஃபிஷிற்கு அறிமுகப்படுத்தினார். கோகோ சிறியதாக இருந்த போதிலும் நம்ப முடியாத அளவிற்கு மீள்தன்மையுடனும் சுறுசுறுப்புடனும் தைரியத்துடனும் ஆபத்தான திட்டுகள் வழியாகச் சென்றது. ஒரு நாள் ஒரு வலுவான மின்னோட்டம் அவர்களை அடித்துச் செல்ல அச்சுறுத்தியது. கோகோ அமைதியாக இருந்து மின்னோட்டத்தை பயன்படுத்தி தன்னை பாதுகாப்பிற்கு தள்ளினாள். ஃபின் சாமிடம் கூறினார், நம்மில் மிகச் சிறிய மற்றும் பலவீனமாக தோன்றினாலும் கூட சவால்களை பின்னடைவு மற்றும் தைரியத்துடன் சமாளிக்க முடியும் என்பதை கோகோ காட்டுகிறது. கோகோவின் துணிச்சலால் ஈர்க்கப்பட்டு சாம் தனது சொந்த சவால்களை நேருக்கு நேர் எதிர்கொள்ள முடிவு செய்தார். உண்மையான வலிமை உள்ளிருந்து வருகிறது என்பதையும் தடைகளை கடக்க விடாமுயற்சி முக்கியமானது என்பதையும் புரிந்து கொண்டார். சம்பவம் நான்கு. முரட்டுத்தனமான அந்நியன் மற்றும் சிப்பியின் உள் அழகு. பிளேக் என்ற முரட்டுத்தனமான அந்நியன் அடிக்கடி கிராமத்திற்கு வந்து அனைவரையும் அவமரியாதை மற்றும் கடுமையான வார்த்தைகளால் நடத்தினான். உள் அழகு மற்றும் மரியாதையின் முக்கியத்துவத்தை பிளேக்கிற்கு காட்ட ஃபின் விரும்பினார். அவர் முத்து சிப்பி வாழ்ந்த சிப்பி படுக்கைகளுக்கு பிளேக்கை அழைத்துச் சென்றார். கரடுமுரடான வெளிப்புறங்கள் இருந்தபோதிலும் சிப்பிகள் எப்படி அழகான முத்துக்களை உருவாக்குகின்றன என்பதை ஃபின் விளக்கினார். அவர் முத்துவை திறக்கச் சொன்னார். உள்ளே ஒரு அதிர்ச்சியூட்டும் முத்துவை வெளிப்படுத்தினார். பின் பிளேக்கிடம், உண்மையான அழகும் மதிப்பும் உள்ளிருந்து வருகிறது. சிப்பி ஒரு முத்தை உருவாக்குவது போல் நாமும் நம் இதயத்தில் கருணையையும் மரியாதையையும் வளர்த்துக் கொள்ள வேண்டும். பிளேக் பாடத்தால் ஈர்க்கப்பட்டார் மற்றும் அவரது முரட்டுத்தனமான நடத்தை அவரது சொந்த பாதுகாப்பின்மையை மட்டுமே மறைத்தது என்பதை உணர்ந்தார். சிப்பிக்குள் இருக்கும் முத்து போல மற்றவர்களை மரியாதையுடனும் கருணையுடனும் நடத்துவது தனது உண்மையான மதிப்பையும் அழகையும் வெளிப்படுத்தும் என்பதை அவர் புரிந்து கொண்டார். முடிவு. இந்த நான்கு சம்பவங்கள் மூலம் ஃபின் தனது கடல் நண்பர்களின் உதவியுடன் கிராம மக்களுக்கு முக்கியமான பாடங்களை கற்றுக் கொடுத்தார். ஹென்றி மற்றவர்களின் பலத்தை பாராட்ட கற்றுக்கொண்டார். டாம் பொறாமையின் மீது ஒற்றுமையை தழுவினார். சாம் தனக்குள்ளேயே நெகிழ்ச்சியை கண்டுபிடித்தார். மேலும் பிளேக் உள் அழகு மற்றும் மரியாதையின் மதிப்பை புரிந்து கொண்டார். தனிப்பட்ட குறைபாடுகள் மற்றும் எதிர்மறையான குணாதிசயங்களை சமாளிப்பதற்கு நம்மைச் சுற்றியுள்ளவர்களிடமிருந்து கற்றுக்கொள்வது மற்றும் பாராட்டு, ஒற்றுமை, நெகிழ்ச்சி மற்றும் இரக்கம் போன்ற குணங்களை தழுவுவது அவசியம் என்பது கதையின் தார்மீகமாகும். ஃபின் தனது கடல் நண்பர்களுடனான தொடர்புகள் சம்பந்தப்பட்ட நபர்களை மாற்றியது மட்டுமல்லாமல் முழு கிராமத்திற்கும் நல்லிணக்கத்தையும் புரிதலையும் கொண்டு வந்தது. அன்று முதல் அந்த கிராமம் செழித்து வளர்ந்தது.
ஃபின் தனது ஞானத்தை தொடர்ந்து பகிர்ந்து கொண்டார், மேலும் அவரது கடல் நண்பர்கள் இயற்கை வழங்கும் மதிப்புமிக்க பாடங்களின் அடையாளங்களாக இருந்தனர். உள் அழகு மற்றும் மரியாதையின் உண்மையான அர்த்தத்தை அனைவரும் புரிந்து கொள்ளும் கிராமம் கருணை, நெகிழ்ச்சி மற்றும் ஒற்றுமையின் இடமாக மாறியது.